ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி 4.3 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள். தமிழ்ச்செல்வன் ரூபாய் 5000 3 மாதத்திற்கு ஒரு முறை வங்கி கணக்கில் சேமித்து வருகிறார். அவர் ரூபாய் 1,50,000 சேமிக்க எத்தனை வருடங்கள் ஆகும்? வருடங்களில் கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு தேவைப்படும் வருடங்களின் எண்ணிக்கை எக்ஸ் என்க. அப்போ இங்கே சேமிக்கும் மாதங்கள் இங்கே சேமிப்பு தொகை ரூபாயில் சொல்லியிருக்காங்களே, அந்த ரூபாயில். அப்போ சேமிக்கும் மாதங்கள் 3 மாதத்துக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ 3 மாதங்கள், 3 மாதங்கள்னால் வருடமாக மாற்றினா ஒரு வருடத்தில் 12 மாதங்கள், அது 3 மாதம்னா 3, அப்போ இது ஆண்டில் மாறிடும். அப்போ ஆண்டுகள். அப்போ ரெண்டாவது இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதனால எக்ஸு இது 3 மாதங்களுக்கு 5000 வைக்கிறாங்க. அடுத்தது 1,50,000 எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், சேமிக்கும் காலம் அதிகரிக்கும் பொழுது சீராக சேமிப்பும் அதிகரிக்கும். எனவே இவை நேர் விகித தொடர்பை பெற்றிருக்கும். அப்போது நேர் விகிதம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஃபார்முலா என்ன? x1 by y1 is equal to x2 by y2. அப்போ x1 என்னது? 3/12 வகுத்தல் 5000 is equal to x2 x by 1,50,000.
அப்போ பாருங்கள், இது வகுத்தலில் இருக்கிறது இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறும், இது இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறும். அப்போது 3/12 பெருக்கல் 1,50,000 is equal to X பெருக்கல் 5000. அப்போது 5000 இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? இப்போ வகுத்தலில் இருந்துச்சுன்னா இதுவும் 12 வகுத்தலில் தான் இருக்குது. அப்போது பாருங்கள், 3 பெருக்கல் 1,50,000 வகுத்தல், இது 12 வகுத்தலில் தானே இருக்குது. அப்போ 12 பெருக்கல் 5000 is equal to X. அப்போது 3 பூஜ்ஜியத்துக்கு 3 பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். பாருங்கள், ஓர் அஞ்சு அஞ்சு, இதில் பார்த்தீங்கன்னா மூ அஞ்சு பாஞ்சு, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும், 30 முறை வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், அப்போ பாருங்கள் மீதி என்ன வருது, 3 30 90 by 12 is equal to X. 90 நீங்கள் 12ஆல் வகுத்தீங்கன்னா 7.5 முறை வரும். அப்போது எக்ஸ் is equal to 7.5. 7.5னா 7.5 வருடங்கள். அப்போது எனவே அவர் 1,50,000 சேமிக்க 7.5 ஆண்டுகள் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர்.